23/12/24 தேதி இரவு சுமார் ஒரு 7:30 மணி இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு பொறியியல் படிக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க அவங்க ஆண் நண்பரோட தனியாக இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு நபர் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத, க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துடுறான். அந்த பையனை அடிக்க போய் மிரட்டி விரட்டி விட்டுறாரு. அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, நான் விட்டுருங்கண்ணா, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைண்ணா, அப்படி இப்படின்னு கதறாங்க. அவன் கேட்கல. பொண்ணை மிரட்டி அங்கேயே பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். ஏதோ ஒரு ஃபோன் வந்த மாதிரி அவர் ஃபோனை எடுத்து பேசுகிறாரு. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அங்கே போய் புகார் கொடுக்குறாங்க. இந்த ஞானசேகரன் வந்து அந்த காவல் நிலையத்தில் உள்ள ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி. இவன் பிரியாணி கடை வச்சிருக்கான். அதில் மிச்சம் இருக்கக்கூடிய பிரியாணி இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இந்த செக்யூரிட்டி மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து அங்கே வேலை செய்யக்கூடிய அந்த கீழ்மட்டவங்க ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த FIR போட்டாங்க இல்லையா, அந்த FIR வந்து ஊடகங்களில் வெளியே வந்துருச்சு. இந்த FIRல என்னன்னா, ஒரு சார், இந்த சாரை நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு இவன் சொன்னான் இல்லையா, அப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ஞானசேகரன் வந்து கைது செய்யப்பட்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் ஜெயிலில் இருக்கார். ஆனால் ஜெயிலில் இல்லாமல் இவர் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து காலில் அடிபட்டதா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட்ல இருக்கார். பள்ளிக்கரணையில் இவன் வந்து தார்னு ஒரு ஜீப் வச்சுருக்கான். அந்த ஜீப்பில் போய் ஒரு தெருவில் விட்டுட்டு இன்னொரு தெருவுக்கு நடந்தே போய் பூட்டியிருக்க வீட்டை பூட்டை உடைச்சி நகைகளை திருடிட்டு வந்துடுறான். இது அந்த பள்ளிக்கரணை போலீஸ் வந்து அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்து இவனை அடையாளம் பார்த்துட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அவங்க முயற்சி பண்ணிருக்க சமயத்தில் தான் இந்த வழக்கில் உள்ள போயிடுறான். ஜெயிலிருந்து இவரை கொண்டு ஆஜர்படுத்துகிறாங்க. ஆஜர்படுத்தோடனே நீதிபதி என்ன சொல்கிறாங்க, இந்த இவர் மீது சாட்டப்பட்ட 11 குற்றங்களையும் 12 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது, அதில் 11 குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆக
வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கில் கைதான நபருக்கு இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க சார். அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
அதாவது கடந்த ஆண்டு 23/12/24 தேதி இரவு சுமார் ஒரு 7:30 மணி இருக்கும். அப்போது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில், அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு பொறியியல் படிக்கக்கூடிய ஒரு பெண், அந்த ஸ்டூடெண்ட் அவங்க வந்து அங்கே தான் தங்கியிருக்காங்க, ஹாஸ்டல் தங்கியிருக்காங்க. அவங்க அவங்க ஆண் நண்பரோட தனியாக இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு நபர், அதாவது இந்த குற்றவாளி ஞானசேகரன், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத, க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துடுறான். வீடியோ எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட போய் காட்டுறான். இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்டூடெண்ட்ஸ் தானே, உங்களை வந்து மேலதிகாரிகிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி இதை காட்டினேன்னா உங்கள் ரெண்டு பேரோட லைஃபும் போயிடும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அந்த பையனை அடிக்க போய் மிரட்டி விரட்டி விட்டுறாரு. அவன் ஓடி போயிடுறான் தப்பிச்சு. இப்போ இந்த பெண்கிட்ட கேட்டார், இந்த பாருமா நான் போய் மேலதிகாரி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் உன் லைஃப் போயிடும், உன்னை வந்து டிசியை கிழிச்சு அனுப்பிச்சிருவாங்க, இதோட முடிஞ்சு உன்னோட படிப்பு எதிர்காலமே போயிடும் அப்படிங்கிறாரு. அந்த சமயத்தில் ஏதோ ஒரு ஃபோன் வந்த மாதிரி அவர் ஃபோனை எடுத்து பேசுகிறாரு. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, சார் ஒன்றும் இல்லை சார், இந்த பெண்ணை நான் அனுப்பிச்சிட்றேன் சார், இப்போ சும்மா மிரட்டி சத்தம் போட்டு அனுப்பிச்சி விட்றோம் சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் இப்போ உடனே அனுப்பிச்சிட்றேன் சார் அப்படிங்கிறாரு. இதை கேட்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு என்ன தோணும்னா, ஓஹோ நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரோ இவர் வந்து நம்மளை விட்டுருவார், யாரோ ஒரு மேலதிகாரிகிட்ட பேசுகிறாரு, அவர் தெரிஞ்சு தான் கேட்குறாரு, ஏன் இந்த பெண்ணை பிடிச்சி இது மாதிரி தொல்லை பண்ணுற அப்படின்னு, நான் இப்போ வான் பண்ணி அனுப்பிச்சிட்றேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்மளை அனுப்பிச்சிருவார் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியம் வருது அவங்களுக்கு. அந்த தைரியத்தில் இருக்கையில் இவர் மிரட்டுறாரு. அப்புறம் ஃபோனை வச்சுட்டு அது மாதிரி அதை கட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட பேசுனதை கட் பண்ணிட்ட மாதிரி, நீ வந்து எனக்கு பாலியல் இதுக்கு ரீதியாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நீ ஒத்துழைப்பு கொடுக்குற எனக்கு மட்டும் இல்லை, இப்போ பேசினாரா சார் அவருக்கும் நீ ஒத்துழைப்பு கொடுக்கணும், இல்லைன்னா உன் எதிர்காலம் போச்சு, இதை எடுத்துகிட்டு போய் நான் மேலே கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. அந்த பெண்ணுக்கு அப்போ தான் புரியுது அவங்களுக்கு அதோட தாக்கம். உடனே அலறாங்க, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, நான் விட்டுருங்கண்ணா, நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைண்ணா அப்படி இப்படின்னு கதறாங்க. அவன் கேட்கல. அந்த பொண்ணை மிரட்டி அங்கேயே பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். இந்த பெண் எவ்வளவோ கதறாங்க, ஆனால் அவன் கேட்கவே இல்லை. அவன் நினச்சதை முடிச்சிட்டான். முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இந்த பெண் அவங்க வந்து அவங்க ரூமுக்கு போகிறாங்க. போன அப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நடந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. யோசனை பண்ணி நண்பர்கள்ட்ட எல்லாம் சொன்னாலும் தப்பு, சொல்லாட்டியும் விஷயம் அப்படின்னு நினச்சி அப்புறம் அவங்க எல்லார்ட்டுக்கும் தகவல் சொல்லி, வார்டனுக்கெல்லாம் தகவல் சொல்லி எல்லோரும் சேர்ந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க காவல்துறையில். உடனே காவல்துறையில் புகார் கொடுக்கறதுக்கு போய் புகார் அங்கே வந்து கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அங்கே போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை வந்து காவல்துறை வந்து 24 அன்னைக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணி அவனை வந்து யார் பண்ணியிருப்பாங்க, இவங்க சொல்கிற அடையாளங்கள் எல்லாம் வச்சு அவங்க தேடி பார்க்குறாங்க. இந்த ஞானசேகரன் வந்து அந்த காவல் நிலையத்தில் உள்ள ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடி, அதாவது வரலாற்று பதிவேடு வச்சு பராமரிக்கக்கூடிய ஒரு ரவுடி எலிமெண்ட். அவன் ஏற்கனவே 3 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தில் போயிருக்கான். அவன் மேலே 17 வழக்குகள் இருக்குது. சில திருட்டு வழக்குகளில் அந்த தண்டனையும் அடைஞ்சிருக்கான். அதனால் இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இவனோட 2 மனைவி, இவனுக்கு 3 மனைவின்னு சொல்கிறாங்க, 2 மனைவிகள் தான் இப்போ இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு மனைவி இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இங்கே வந்து உள்ள அவுட் சோர்சிங்கை வேலை செய்கிறாங்க.
அதனால் இவன் அடிக்கடி இங்கே வருவான், போவான், மனைவியை பார்க்க வருவான், மனைவியை கொண்டு விடுறதுக்கு வருவான், கூட்டு போகிறதுக்கு வருவான். அதனால் அங்கே இருக்க செக்யூரிட்டிகளுக்கு இவனை தெரியும். அதனால் இவன் போகிறத வந்து அவங்க தடுக்கிறதில்லை, கேட்குறதும் இல்லை. அது மட்டும் இல்லை, இவனுக்கு வீடும் அங்கே பக்கத்துலேயே தான். அது மட்டும் இல்லாமல் இவன் பிரியாணி கடை வச்சுருக்கான். அந்த பிரியாணி கடை வச்சுருக்கனால அந்த பிரியாணி, அதில் மிச்சம் இருக்கக்கூடிய பிரியாணி இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இந்த செக்யூரிட்டி மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து அங்கே வேலை செய்யக்கூடிய அந்த கீழ்மட்டவங்க ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுருக்கான். அதனால் இவன் வர்றதையும் போகிறதையும் யாரும் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்க மாட்டாங்க. இவனை வந்து எப்போதுமே வரக்கூடியவன் தான் அப்படின்னு நினைப்பாங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இவன் அந்த பெண்ணை வந்து இது மாதிரி பண்ணியிருக்கான். காவல்துறைக்கு வந்து இந்த இடத்துல அதிகமாக மூவ்மெண்ட் உள்ளவன் இவன் தான் அப்படின்னு இவனோட அவங்களுக்கு சந்தேகம் வந்தது. எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணிட்ட விசாரிக்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க, இப்படி இருந்தான், இப்படி உயரமாக இருந்தான், அது மாதிரி இருந்தான் அப்படின்னு. அப்போ கிட்டத்தட்ட இவன் தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி இவன் பேரில் ஏற்கனவே வழக்கு இருக்கிறனால இவனை வந்து செக்யூர் பண்ணிடுறாங்க. இவனை கூப்பிட்டு வந்து விசாரணை கூப்பிட்டு வராங்க. விசாரிச்சு பார்க்கல எந்த குற்றவாளி தான் ஒத்துக்குவான், நான் பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லி போய் சொல்கிறான். அதனால் அவன் ஃபோனை வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் அவனை ஃபாலோ பண்ணி அடுத்த நாள் அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவனை வந்து என்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா 24, 23 சம்பவம் நடக்குது. 24ஆம் தேதி இவனை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. இவன் வந்து ஜெயிலில் இருக்கிறான். ஜெயிலில் இருக்கிற சமயத்தில் இந்த FIR போட்டாங்க இல்லையா, அந்த FIR வந்து ஊடகங்களில் வெளியே வந்துருச்சு. எப்படி வெளியே வந்ததுன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அது சம்மந்தப்பட்ட FIR பதிவு பண்ணால் அதை வந்து அப்லோட் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது, ஆன்லைனில் அதை பார்க்க முடியாது, அதை வந்து பிளாக்டு அப்படின்னு வந்துருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றம் பிளாக்டுன்னு போட்டிருக்கும். என்ன செக்ஷன், எது, யார், என்ன கம்ப்ளைண்ட்டு, என்னங்கிறத டீட்டெயில்ஸ், என்ன நடந்ததுங்களாம் இருக்காது. ஆனால் IPC section அதை வந்து இப்போ BNS தான் மாறப்பட்டது இல்லையா, இந்த மாற்றப்பட்ட சமயத்தில் அதில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வெளியே வந்தது, அதை ஊடகங்களை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. இதுக்கு இடையில் அந்த எஃப்ஐஆரில் என்னென்னா, ஒரு சார், இந்த சாரை நீ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு இவன் சொன்னான் இல்லையா, அப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ட்ரெண்டிங் ஆகி தமிழ்நாடு முழுக்கும் இந்தியா முழுக்குமே ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலை. இது மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்தில் உள்ளே புகுந்து அங்கே படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை, அதுவும் ஆண் நண்பர் கூட பேசிட்டு இருக்க பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா என்ன தைரியம், அவனுக்கு பின்னணி என்ன, அந்த பின்னணியாக இருந்த நபர் யார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து பெரிய லெவலில் வெடிக்குது. தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அந்த சமயத்தில் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி. உடனே நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள், அவங்க கொண்ட ஒரு குழுவை, சிறப்பு புலன் விசாரணை குழுவை அமைக்கிறாங்க. அண்ணா நகர் டிசி, டெப்டி கமிஷனர் இருக்கக்கூடிய அந்த மேடம், அப்புறம் ஒரு டிஐஜி லெவலில் ஒரு மேடம், அப்புறம் ஐஜி லெவலில் ஒரு மேடம், 3 பேரும் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. இவங்களுக்கு உதவியாக கிட்டத்தட்ட 30-40 பேர் கீழ் உள்ள எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் அந்த லெவலில் டீம். இவங்க எல்லாம் இந்த வழக்கை விசாரித்து இந்த ஞானசேகரன் வந்து கைது செய்யப்பட்டு குண்டர் தடுப்பு சட்டத்தில் ஜெயிலில் இருக்கார். ஆனால் ஜெயிலில் இல்லாமல் இவர் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து காலில் அடிபட்டதா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டில் இருக்கார். இந்த குழு போய் அவங்கள விசாரிக்கிறாங்க. அவனை துருவி துருவி விசாரிக்கிறாங்க. விசாரித்து அவனோட கஸ்டடி எடுத்து அவனோட வாக்குமூலத்தை பதிவு பண்ணுறாங்க. அந்த வாக்குமூலத்தில் பள்ளிக்கரணையில் இவன் வந்து தார்னு ஒரு ஜீப் வச்சுருக்கான். அந்த ஜீப்பில் போய் ஒரு தெருவில் விட்டுட்டு இன்னொரு தெருவுக்கு நடந்தே போய் பூட்டியிருக்க வீட்டை பூட்டை உடைச்சி நகைகளை திருடிட்டு வந்துடுறான். இது அந்த பள்ளிக்கரணை போலீஸ் வந்து அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்து, இந்த வண்டி இவனோட வண்டி நம்பர்லாம் பார்த்து எங்கே மூவ் பண்ணி போகுதுங்கிறது வரைக்கும் பார்த்துட்டாங்க. இவனை அடையாளம் பார்த்துட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அவங்க முயற்சி பண்ணிருக்கிற சமயத்தில் அந்த வழக்கில் உள்ளே போயிடுறான். அந்த வழக்கை அவன் கன்ஃபஸ் பண்ணுறான். அவனோட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் எழுதுறாங்க. இது போக இன்னொரு பெண்ணையும் பாலியல் பலாத்காரம் பண்ணேன் அப்படின்னு அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அந்த வாக்குமூலத்தை பதிவு பண்ணி இந்த அதிகாரிகள், பெண் அதிகாரிகள் கொண்ட அந்த சிறப்பு புலன் விசாரணை குழு அந்த பெண் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்க புகார் கொடுக்க தயாராக இல்லாதவங்கள கன்வின்ஸ் பண்ணி நடந்த சம்பவத்துக்கு நிச்சயமாக புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள புகார் கொடுக்க வைக்கிறாங்க. அதன் பேரில் அதே காவல் நிலையத்தில் கோட்டூர் மாநில போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கின்படி இவனை கஸ்டடி எடுத்து போலீஸு விசாரிச்சு 2 நாள் கஸ்டடி எடுத்திருக்காங்க. பள்ளிக்கரணை போலீஸும் கஸ்டடி எடுத்து அந்த 200 பவுன் நகையை ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரணையை முடித்து 24/2/2025 அன்னைக்கு 100 பக்கங்கள் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகையை சைதாப்பேட்டை 9வது பெருநகர நடுவர் மன்றம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அவங்க வந்து தாக்கல் பண்ணுறாங்க. குற்றப்பத்திரிகை ஞானசேகரனுக்கு எதிராக. இந்த வழக்கு செஷன்ஸ் கோர்ட்டு தான் விசாரிக்கணும். அதனால் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு இதை வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. மார்ச் 7, 2025 அன்னைக்கு வந்து செஷன்ஸ் கோர்ட்டுக்கு மாற்றப்படுது இந்த வழக்கு.
அங்கே 12 பிரிவுகள் கீழே அந்த குற்றச்சாட்டு, இவனுக்கு எதிரான குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுது. நீதிபதி ராஜலட்சுமி மேடம் அவங்க தான் அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, 23/4/2025 அன்னைக்கு இந்த வழக்கில் சாட்சிகள் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. சாட்சிகள் விசாரணை இன்னைக்கு சாட்சியை விசாரிச்சாங்கன்னா நாளைக்கு இன்னொரு தொடர்ந்து அப்படி தொடர்ந்து சாட்சிகளை விசாரித்து இந்த வழக்கில், ஏன்னா சென்னை ஹைகோர்ட் வந்து இந்த வழக்கை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் சாட்சிகள் விசாரணை 23/4/25 ஆரம்பித்து தினந்தோறும் நடக்குது சாட்சிகள் விசாரணை. 29 சாட்சிகளை விசாரிக்கிறாங்க. 75 சான்று ஆவணங்கள், டாக்குமெண்ட் எவிடன்ஸ், மெட்டீரியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாட்சி விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் சாட்சிகளை குறுக்கு விசாரணை, அப்புறம் ஆர்குமெண்ட், கவர்மெண்ட் அட்வொகேட் அவங்க ஆர்குமெண்ட்டு, எதிர்த்தரப்பு அட்வொகேட் அவங்க ஆர்குமெண்ட்டு, இதெல்லாம் முடிஞ்சு இந்த வழக்கில் 28/5/2025 அன்னைக்கு தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயிலிருந்து இவரை கொண்டு ஆஜர்படுத்துகிறாங்க. ஆஜர்படுத்தோடனே நீதிபதி என்ன சொல்கிறாங்க, இந்த இவர் மீது சாட்டப்பட்ட 11 குற்றங்களையும் 12 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது, அதில் 11 குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆக இவர் குற்றவாளி, இவருக்கு எந்த விதமான தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிறத ஜூன் மாதம் 2ஆம் தேதி இதே நீதிமன்றத்தில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் தரப்புல இருந்து எனக்கு வயதான அம்மா இருக்கிறாங்க, வயசுக்கு வந்து பெண் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நான் தான் பார்க்கணும், அதனால் எனக்கு குறைஞ்சபட்ச தண்டனை கொடுங்கன்னு சொல்லி இந்த கொடூரன் ஞானசேகரனோட அவன் வாதாடுறான். அவன் சொல்கிறான், அவன் தரப்புல இருந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி குறைந்த தண்டனை கொடுக்கணும்னு. ஜட்ஜி வந்து சரி 2ஆம் தேதி தண்டனை வந்து உங்களுக்கு என்னங்கிறது தீர்ப்பு அது சொல்லப்படும் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. 2/6/2025 காலை 10 மணிக்கு புழல் சிறையிலிருந்து ஞானசேகரன் போலீஸ் காவலுடன் அழைத்து வரப்படுகிறார். நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுகிறார். நீதிபதி வந்து அமருகிறார். நீதிபதி தண்டனையை கூறுகிறார். அந்த 11 குற்றச்சாட்டுகளுக்கும் தனித்தனி தண்டனை கொடுத்து இந்த தண்டனைகளை அப்படி ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏக காலத்தில் அப்படின்னா ஒன்றில் 10 வருஷம், ஒன்றில் 20 வருஷம் அப்படி கொடுத்துருந்தாலும் இதை வந்து ஒரே சமயத்தில் 20 + 10 30 இல்லாமல் அந்த 20ஐயும் 10ஐயும் ஒரே சமயத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்த தீர்ப்பில் முக்கியமான தீர்ப்பு என்னென்னா, BNS சட்டம் செக்ஷன் 64, அதில் உட்பிரிவு 1, அதில் வந்து பாலியல் தாக்குதல், அந்த பெண்ணை இவர் பாலியல் தாக்குதல் பண்ணியிருக்காரு, அதற்காக இவருக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனையும், 25,000 ரூபாய் அபராதமும், அந்த அபராதத்தை கட்ட தவறினால் 3 மாதங்கள் சிறை தண்டனையும் அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான தீர்ப்பு, பெரிய தீர்ப்பு இந்த ஒன்று தான். மீதி எந்தெந்த செக்ஷனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, BNS section 87, first BNS section 329, அதில் வந்து அத்துமீறி அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே இவர் போனார் இல்லையா, ட்ரெஸ்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரெஸ்பாஸுக்காக 3 மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா BNS section 126 பிரிவு 2 கீழே அனுமதியின்றி ஒருவர் மீது பலத்தை பயன்படுத்தி காயம் ஏற்படுது, அவங்கள வந்து அடித்து கொடுமைப்படுத்திருக்கார், அதனால அவருக்கு வந்து 1 மாதம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. BNS section 87 அதன்படி பெண்ணை கடத்தி துன்புறுத்துதல், அதுக்கு வந்து அவருக்கு 10 ஆண்டுகள் சிறையும் 10,000 ரூபா அபராதம் கொடுத்துருக்காங்க. அந்த 10,000 ரூபாய் அபராதம் கட்ட தவறினால் 3 மாதங்கள் எக்ஸ்ட்ரா சிறைவாசம் கொடுத்துருக்காங்க. BNS 127 section 2 பிரகாரம் சட்டவிரோதமாக பிடித்து வைத்து துன்புறுத்துதல், அந்த பெண்ணை வந்து மிரட்டி உட்கார வச்சு அவங்கள வந்து அப்புறம் தான் பாலியல் பலாத்காரம் பண்ணுறாரு, அதற்காக அவருக்கு ஓராண்டு தண்டனை கொடுத்துருக்காங்க, சிறை தண்டனை. BNS section 75 பிரிவு 2 படி பாலியல் தொந்தரவு, அந்த பெண்ணை பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தியதால் அவருக்கு 3 ஆண்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி செக்ஷன் 76 BNS section 76 அதே மாதிரி நிர்வாணமாக உடல் ரீதியாக துன்புறுத்துதல், அதுக்கு வந்து 7 ஆண்டு சிறை தண்டனையும் 10,000 ரூபா அபராதமும் கட்டத்தவறினால் எக்ஸ்ட்ரா 3 மாதம் சிறை தண்டனையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் BNS 64(1) ஏற்கனவே சொன்னேன், பாலியல் தாக்குதல், அதுக்கு 30 ஆண்டுகள் சிறை ப்ளஸ் 25,000 ரூபா அபராதம், கட்டத்தவறினால் 3 மாதம் எக்ஸ்ட்ரா சிறை. அப்புறம் செக்ஷன் BNS section 351 subsection 3 படி நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் என்று மிரட்டி அந்த தவறான காரியத்தில் ஈடுபட்டதால் அவருக்கு வந்து 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும், கட்ட தவறினால் 3 மாதம் எக்ஸ்ட்ரா தண்டனையும். BNS section 238B பிரகாரம் குற்றத்தை மறைத்தல், அதுக்கு வந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும், கட்ட தவறினால் 3 மாதம் சிறை தண்டனையும். அது மாதிரி தகவல் தொழில்நுட்ப சட்டம், அதில் செக்ஷன் 66E அதன்படி ஆபாசமாக படம் பிடித்தல், தனி உரிமையை மீறுதல், இந்த செக்ஷன் படி 2 ஆண்டு சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் அபராதமும், கெட்ட தவறினால் 3 மாதம் எக்ஸ்ட்ரா தண்டனையும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த எதிரி வந்து இந்த வழக்குகள்ல இருந்து எக்காரணத்தை கொண்டும் ஜாமீனில் போகக்கூடாது. இதில் மெயினாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த 30 ஆண்டு சிறை தண்டனை அப்படிங்கிறத எக்காரணத்தையும் எந்த காரணத்தை முன்னிட்டும் குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆயுள் தண்டனை கைதி 10 ஆண்டுகள் நல்லபடியாக இருந்துட்டாருன்னா, அவர் மேலே எந்த உள்ள சிறையில் பிரச்சனை இல்லை அப்படின்னா, அவரை வந்து அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பெரிய தலைவர்கள் பிறந்த நாளில் முன்னிட்டு அவங்கள வந்து அதோட தண்டனையை ரத்து பண்ணி அவங்கள அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவரை விடக்கூடாது அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தான் சொல்கிறாங்க, 30 ஆண்டுகள் நிச்சயமாக ஒரு ஜெயிலில் இருந்தே ஆகணும் ஆயுள் தண்டனையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது போக இந்த வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்தாங்க. அவங்க 2 விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. ஒன்று, அந்த பள்ளிக்கரணையில் இவர் இந்த ஜீப் ஒன்று வச்சுருந்தார், தார் அப்படிங்கிற ஜீப்பு. அதை ஓட்டிகிட்டு போய் ஒரு தெருவில் நிறுத்திட்டு நடந்து போய் அடுத்த தெருவில் பூட்டியிருக்க வீடுகளை உடைச்சி அங்கேருந்து நகைகளை திருடிட்டு திருப்பி வந்து அந்த ஜீப்பில் ஏறி வராரு. இது அங்கே இருக்க சிசிடிவி கேமராக்கள்லாம் பதிவாயிருக்குது. அந்த போலீஸ் வந்து இவரை நெருங்கிட்டாங்க கைது பண்ணதுக்கு. அந்த சமயத்தில் தான் இந்த பாலியல் வழக்கில் இது சம்மந்தப்பட்டு அரெஸ்ட் ஆகி உள்ளே போயிட்டார். இப்போது அவரோட ஒப்புதல் வாக்குமூலப்படி அந்த வழக்கில் இவரை கஸ்டடி எடுத்து ரிமாண்ட் பண்ணி போலீஸ் கஸ்டடி எடுத்து 200 பவுன் நகையை ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போடப்படும். இது போக இதை விட பெரிய விஷயம், இன்னொரு பெண்ணுக்கும் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. அந்த பெண்ணும் புகார் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் இவரை வந்து கஸ்டடி எடுத்திருக்காங்க. கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்காங்க. 2 நாள் போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அந்த வழக்குலையும் சார்ஜ் ஷீட் போடப்படும். இவர் மேலே பழைய வழக்குகள் ஏற்கனவே 3 முறை குண்டாஸ் போயிருக்காரு, இப்போ 4வது முறை. அப்போ போடப்பட்ட வழக்கு, அதில் ஒரு வழக்கில் மதுராந்தகம் பக்கத்தில் ஒரு சொந்த ஊரில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக இங்கேருந்து 10 பேரை கூட்டிட்டு பிஸ்டல் எடுத்துகிட்டு போயிருக்கார் காரில். அந்த வழக்கு ஒன்றும் பெண்டிங்கில் இருக்குது. 17 வழக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வழக்குகளையும் இதே தீவிரத்தோட இதை வந்து விரைவு நீதிமன்றங்களுக்கு மாற்றி இவருக்கு இந்த தண்டனை போக அந்த வழக்குகளில் செய்த குற்றங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். பழைய வழக்குகள் இதோட சேர்ந்த 2 வழக்கு, இன்னொரு பாலியல் வழக்கு, இன்னொன்று அந்த பள்ளிக்கரணை வழக்கு, இந்த வழக்குகள் எல்லாத்தையும் விரைவு நீதிமன்றத்தில் நடத்தி இவருக்கு நீதிமன்றத்தின் மூலம் உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து என்னுடைய கருத்து. நிச்சயமாக இதை பார்க்கக்கூடிய உங்களோட கருத்தும் அதே தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.